தினக்காற்று செய்திகள். விருதுநகர் செந்திக்குமார நாடார் கல்லூரியில் மாநில அளவிலான நீச்சல் போட்டி நடைபெற்றது. விருதுநகர் செந்திக்குமார நாடார் கல்லூரியில் 26வது மாநில அளவிலான நீச்சல் போட்டிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சென்னை, திருவள்ளுவர், திருச்சி, காரைக்குடி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், விருதுநகர், தூத்துக்குடி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, மதுரை மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்களிலிருந்து பள்ளி கல்லூரிகளைச் சார்ந்த 349 மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இதில் freestyle, breast stroke, backstroke, butterfly மற்றும் மெட்லே ஆகிய 6 பிரிவுகளில் 5 வயது முதல் 20 வயது வரை 9 பிரிவுகள் வயது வாரியாக பிரிக்கப்பட்டு 100 வகையான போட்டிகள் ஆண் மற்றும் பெண்கள் பிரிவில் நடைபெற்றது. துவக்க விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் சாரதி வரவேற்றார். கல்லூரி பரிபாலன சபை தலைவர் சம்பத்குமார் தலைமை வகித்தார். செயலாளர் மகேஷ் பாபு நீச்சல் போட்டியினை தொடங்கி வைத்தார். உபதலைவர்கள் ராமசாமி, தேச்சிராணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொருளாளர் குமரன் மற்றும் சுயநிதி பாடப்பிரிவு ஒருங்கிணைப்பாளர் முனைவர் காளிதாஸ் ஆகியோர் வாழ்த்தி பேசினர்கள். போட்டிகள் டைம் ட்ரெயில் முறையில் நடைபெற்றது. வெற்றி பெற்ற குழுவினர்களுக்கு ஒட்டு மொத்த புள்ளிகளின் அடிப்படையில் VPPK Chinnathurai Nadar சுழற்கோப்பை மற்றும் தர்மராஜன் நினைவு சுழற்கோப்பை வழங்கப்படும். வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பதக்கம், சான்றிதழ் மற்றும் சுழற்கேடயம் வழங்கப்படும். நிறைவில் உடற்கல்வித்துறை இயக்குனர் முனைவர் முருகேசன் நன்றியுரையாற்றினார். போட்டிக்கான ஏற்பாடுகளை உடற்கல்வித்துறை தலைவர் முனைவர் செல்வகுமார், யாகலட்சுமி, சம்பத்குமார், ராம்குமார் மற்றும் ரேவதி ஆகியோர் செய்திருந்தனர். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.